எப்படியோ குஞ்சு பொரிக்க அடை வைத்த முட்டைகளில் கழுகு முட்டையொன்றும் கலந்துவிட்டது. கோழி குஞ்சுகளோடு கழுகு குஞ்சும் வெளிவந்தது. கோழிகளுடனேயே வளரத் தொடங்கியது. செயல்பாடுகளெல்லாம் கோழியாகவே இருந்தன கழுகு குஞ்சுக்கு. ஒரு சமயம் வானில் வட்டமிட்டுக் கொண்டிருந்த கழுகு தன் இனம் கண்டு கோழிகளோடு குலவுவதைக் கண்டு கீழிறங்கியது. அது கழுகு குஞ்சிடம், நீ என் இனம், வானிலே வட்டமிட வேண்டிய நீ இங்கே வாத்து போல நடக்கின்றாயே, என்னுடன் வா என அழைத்தது. கழுகு குஞ்சோ என்னால் பறக்க முடியாதே என பரிதவித்தது. உடனே கழுகு, நன்றாக என்னை பார், உன்னையும் பார், நீ என் இனம் என்பது உனக்கு புரியும், எனக்குரிய எல்லா சக்தியும் உனக்கு உண்டு என்பதையும் நீ அறிய முடியும் என்றது. கழுகு குஞ்சு மாறி மாறி தன்னையும் தன் இனமான கழுகையும் பார்த்து கொண்டே இருந்தது. உள்ளே உணர்வுகள் மாறிக்கொண்டே இருந்தது. இப்போது அது தன்னை முற்றிலும் உணர்ந்து விட்டது. அடுத்த கணம் விண்ணை நோக்கி சீறி பறக்கத் தொடங்கியது. சுமார் இருபத்தைந்து லட்சம் வகையான பிறவிகளில் மானிட பிறவி அபூர்வமானது, அரிதானது, மேலானது, ஆக்க சக்தி அமைய பெற்றது. இருந்தும் ஏன் இந்த நிலை? அறியாமை, அறிந்து கொள்ள ஆர்வமில்லாமை, சொன்னாலும் கேட்காமை, விலாவாரியாக விவரித்தாலும் புரியாமை, இன்னும் பல ஆமைகள். ஒரு ஆமை இருந்தாலே உருப்படாது என்ற போது இத்தனை ஆமைகள் குடிகொண்டால் மண்ணுக்கு மரம் பாரமாகும், மரத்துக்கு இலை பாரமாகும், பெற்றெடுத்த குழந்தை கூட தாய்க்கு பாரமாகும். உன்னையே நீ அறிவாய் என்கிறார் சோக்ரட்டீஸ். எல்லாம் உனக்குள்ளே என்கின்றார் புத்த பெருமான். உன்னை என் சாயலாக படைத்திருக்கின்றேன் என்று பைபிளில் கூறப்படுகின்றது. நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே மாறிவிடுவாய். மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே என்கின்றது கீதை. ஒரு பொருளை படிப்படியாக பகிர்ந்து அணு அளவில் சென்று அந்த அணுவையும் பிளந்து அதனுள் காணப்படும் புரோத்திரன், நியூத்திரன், எலக்ட்ரோன் எல்லாவற்றையும் துளைத்து பார்த்தால் இறுதியில் தென்படுவது சக்தியே. ஒரு பெரிய காந்த துண்டை பல நூறு துண்டுகள் ஆக்கிடினும் அந்த ஒவ்வொரு துண்டிலும் அந்த காந்த சக்தி இருப்பது போல ஒவ்வொரு மனிதனிடமும் பிரபஞ்ச சக்தியின் அம்சமான மகாசக்தி குடிகொண்டுள்ளது.